வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெறுகிறதுக்கு மருதாணியுடைய பெருமைகள். இந்த மருதாணியை பற்றி பேசணுன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசலாம். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகை எது அப்படின்னா மருதாணி. மருதாணி அப்படிங்கிறது நிறைய பேர் பழைய ஆட்கள், நான் இப்போ உள்ள ஆட்கள் சொல்லலை, ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பெண்கள்லாம் மருதாணியோடைய ஒரு பெரிய லவ் வச்சுருந்தாங்க, ஒரு காதல் வச்சுருந்தாங்க மருதாணி கூட. ஏன்னா மருதாணிக்கு உண்டான ஒரு பவர், ஒரு சக்தி, ஒரு நம்பிக்கை. நான் அதுதான் எல்லாத்துலேயுமே சொல்லுவேன், ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆதாரம் அப்படிங்கிறத விட நம்பிக்கைங்கிறது தான். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது இதெல்லாம் இருக்குது.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெறுகிறதுக்கு மருதாணியுடைய பெருமைகள், அருமைகள். இந்த மருதாணியை பற்றி பேசணுன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசலாம். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகை எது அப்படின்னா மருதாணி தான். இதில் இந்த மருதாணிக்கு நான் நிறைய பேசி மருதாணியின் தந்தைன்னு கூட என்ன நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ஏற்கனவே பல வீடியோக்கள் இருக்கும். முதல் முதலாக யூடியூப்லேயும் சரி, பொதுவான விவாதத்துலேயும் சரி, மருதாணியுடைய வரலாற்றை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் சொல்லியிருக்கேன். மருதாணினா யார் அப்படின்னு சொல்லி பெரிய வீடியோ பேசியிருந்தேன். பல லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க அதை ஒரு 4-5 வருஷம் முன்னாடி. மருதாணி அப்படிங்கிறது மருதவாசினின்னு ஒரு பொண்ணு, அந்த பெண்ணுடைய வரலாற்று கதை தான் மருதாணி செடியாக மாறினதாக சில குறிப்புகள்லாம் நான் சொல்லியிருப்பேன், பெரிய வீடியோவை பேசியிருப்பேன். அதனால் ரொம்ப அதிகமான வரம் வாங்கிய ஒரு மூலிகை செடி எது அப்படின்னா மருதாணி தான். யம தர்மங்கிட்டையும் வரம் வாங்கியிருக்கு, சுக்கரங்கிட்ட வாங்கியிருக்கு, சனீஸ்வரன்கிட்ட வரம் வாங்கினதாகவும், பார்வதி தேவியார், லக்ஷ்மி தேவியார், இப்படி எல்லாருமே மருதவாசினிக்கு வரம் கொடுத்துருக்குறாங்க. மருதவாசினியோடைய அந்த ரத்தம் தான் மருதாணியில் இருக்கிறதுன்னு சொல்லப்படுறது. அதுதான் நம்ம கையில் வச்சோம்னா செவந்து போகுது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். இந்த மருதாணி, அதாவது நம்ம இடத்துல வந்து கல்யாணத்துக்கு வீட்டில் நல்ல விசேஷங்களுக்கு மருதாணி வைக்கிற பழக்கங்கிறது பொதுவாக உண்டு, அதை வச்சுக்கிறது. கல்யாண காலங்களில் மாப்பிள்ளைக்கு கூட வைக்கிறது உண்டு மருதாணி. மற்ற நேரங்களில் ஆண்கள் அதிகமாக வச்சுக்கிறது இல்லை, பெண்கள் தான் அதிகமாக வச்சுக்குவாங்க. இப்போ சமீப காலங்களில் எல்லாம் மாறி அந்த கோன் டைப்பில் வைக்கிறது, கெமிக்கல் கலந்ததில் வச்சுக்கிறாங்க. அப்போல்லாம் அந்த அரைச்சி வைக்கிற பழக்கம்தான். அந்த அரைச்சி வைக்கிற பழக்கங்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம் அது. ஆனால் இன்றைக்கி இல்லை. யாராவது நான் இன்றைக்கும் நான் அரைச்சி தான் மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன், கோணும் வச்சுக்கிறேன், பட் நான் நிறைய டைம் நான் அரைச்சி வச்சுக்குவேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது நிறைய பேர் பழைய ஆட்கள், நான் இப்போ உள்ள ஆட்கள் சொல்லலை, ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பெண்கள்லாம் மருதாணியோடைய ஒரு பெரிய லவ் வச்சுருந்தாங்க, ஒரு காதல் வச்சுருந்தாங்க மருதாணி கூட. ஏன்னா அப்போல்லாம் இலையை பறிக்கணும், அது எல்லா இடத்துலையுமே அந்த மருதாணி செடி இருக்காது, எங்கேயோ இருக்கும். அவங்கக்கிட்ட போய் கேட்டு அவங்கக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் அவங்க சரின்னதுக்கப்புறம் அதை பறித்து கொண்டாந்து அதை உட்காந்து அம்மியில் தான் அப்போல்லாம் நிறைய அரைக்கிறது உண்டு. அம்மியில் அரைச்சி அதை எல்லாரும் அக்கம் பக்கத்தெல்லாம் சேர்ந்து அந்த மருதாணி எல்லோரும் ஜாலியாக வச்சுக்கிட்டு இருக்கிறது, கையை இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு நினைவுகள். நீங்களாம் அது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். இதில் எல்லாருக்குமே நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி கோன் வைக்கிறோம், 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் அது காஞ்சி போகுது, உடனே அலம்புனா அந்த கலர் வந்துடுது. அப்போல்லாம் அப்படி கிடையாது. நைட்டில் வச்சுக்கிட்டு அது நம்ம தூங்கும்போது துணியிலலாம் பட்டுடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு கவர் மாதிரி எதையாவது கையில் கட்டிக்குவாங்க, இல்லை துணி மாதிரி கட்டிக்குவாங்க. இல்லை பகல்னால் பகல் இப்படியே உட்காந்துருக்கணும் வச்சுட்டு, அது அந்த மாதிரிலாம் உண்டு. சில பேர் கொஞ்சம் டெக்னிக், அதாவது கணவன் தன் மேலே பிரியமாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கையிலலாம் வச்சுக்கின்னு கணவனை சாப்பாடு ஊட்ட சொல்கிறதெல்லாம் உண்டு. சாப்பாடு ஊட்டுறது, தலையை வாரி விடுறது, தலையை சொரிஞ்சு விடுறது, இதை கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா அது ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஒரு கணவன் வேலை செய்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் கூட சில பேர் செய்கிற பழக்கங்கள் இருந்தது. இப்படி மருதாணியை வந்து அப்போல்லாம் அப்படிலாம் பயன்படுத்தினாங்க. சரி, இப்போ நமக்கு அந்த மருதாணியுடைய தன்மைகள் வடநாட்டுங்கள்லாம் எப்படின்னா, இந்த இப்போ கல்யாணம்லாம் இப்போ இங்கே நடக்குது இல்லையா, இங்கே கல்யாணத்தில் நிச்சயதார்த்தம் நடக்குது, ரிசப்ஷன் நடக்குது, இந்த மாதிரிலாம் வரவேற்புகள்லாம் நடக்குது. அங்கே வந்து மருதாணிக்குனே ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்குவாங்க. மெகந்தின்னு சொல்லுவாங்க. அது இதில் வந்து மெகந்தி ஃபங்க்ஷன்னே பேர் அதுக்கு. இப்போ கூட தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ட்ரு ஆகுது. சில இதில் வந்து மெகந்தி வைக்கிறாங்க, மெகந்தி ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. எப்படின்னா மருதாணி வச்சுக்கிறதுக்குனே ஒரு நாள், அந்த நாளை ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. எப்படி ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, கல்யாணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனு, காது குத்துக்கு வைக்கிறாங்கன்ற மாதிரி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மெகந்தி ஃபங்க்ஷன்னே ஒன்று வச்சுக்கிறாங்க. சமீபத்திலலாம் தமிழ்நாட்டில் கூட அது இருக்கிறதா யாருக்கா தெரிஞ்சால் சொல்லலாம், அதெல்லாம் ஆமாம் அப்படின்னு சொல்லலாம். மெகந்தி ஃபங்க்ஷன்லாம் வந்துடுச்சு. வடநாடுகளில் இது உண்டு. அவ்வளவு முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த இந்த கல்யாணம்னு கிடையாது, எந்த சுபகாரியங்கள் இருந்தாலும் அந்த சுபகாரியத்துக்கு முன்னாடி மருதாணி வைக்கிற பழக்கங்கிறது ரொம்ப உண்டு. அதுக்கு கதைகள்லாம் இருக்குது. எப்படின்னா யமதர்மன் வரம் கொடுத்ததாக ஒரு விஷயம் நம்பப்படுது. எப்படின்னா மருதாணியை யார் கையில் வச்சிருக்கிறாங்களோ சுக்கிரன் கொடுக்குற வரம் எப்படின்னா 6 நாளைக்கு மருதாணி கையில் இருந்தால் 6 நாளைக்கு கையில் இருக்கும். அந்த நீங்கள் நான் சொல்கிறது இந்த புது மருதாணியில் அந்த அரைச்சி வைக்கிற மருதாணி 6 நாட்களுக்கு கையில் இருக்கும். சுக்கிரன் கொடுக்குற வரம் அந்த 6 நாட்கள் உன் கையில் இருக்கணும். அந்த நேரத்தில் வந்து பணப்புழக்கங்களோ கஷ்டங்களோ இல்லாமல் பார்த்துக்கிறதுன்றது அப்படி ஒரு வரம் இருக்குது. இந்த 6 நாட்கள் வந்து யமதர்மன் கொல்ல மாட்டார், நான் யாரையும் மருதாணி வச்சிருக்க நேரத்தில் நான் யாரையும் கொல்ல மாட்டேன் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை கதைகள் உண்டு, நம்பக்கூடிய ஒரு கதைகள் உண்டு.
ஆனால் அவர் அப்படிலாம் வரம் கொடுத்தது. சனீஸ்வரன் வந்து காலில் மருதாணி வச்சுருக்கும் போது கால் வழியாக தானே சனீஸ்வரன் ஏறுவார். சனி பிடிக்கிறது ஒரு ஒரு ரகத்தில் பிடிப்பாங்க. அதில் கால் வழியாக ஏறுறத வந்து நான் மருதாணி காலில் இருந்தால் வந்து நான் பெண்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், அந்த மருதாணியுடைய பவர் இருக்கிற வரைக்கும் நான் ஏற மாட்டேன் அப்படின்லாம் வந்து ஒரு வழக்கு கதைகள் உண்டு, ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கதைகள் உண்டு. அந்த அளவுக்குலாம் அந்த மருதாணிக்கு பவர் அவ்வளோலாம் வரம் வாங்கினதாக சொல்கிறோம். அதனால தான் அந்த ஃபங்க்ஷன் நேரத்தில் மருதாணி வச்சுக்கிறது எல்லாரும். இப்போ இந்த மருதாணியை வச்சு நம்மளுடைய லைஃப்பில் எத்தனை விஷயங்கள் நல்லா மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். எல்லாரும் மருதாணி வச்சுக்கிங்க. அதாவது எங்கேயாவது பணமாக கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா கையில் மருதாணி வச்சுன்னு போய் கடனை வாங்குங்க, கடன் சீக்கிரம் அடைஞ்சிடும். இதுதான் விஷயம். அதே மாதிரி நம்ம யாருக்கானாவது கடன் கொடுக்குறோன்னா பணம் மருதாணி வச்சுன்னு கொடுங்க, சீக்கிரம் பணம் திரும்பி வந்துடும். இதெல்லாம் மருதாணிக்கு உண்டான ஒரு பவர், ஒரு சக்தி, ஒரு நம்பிக்கை. நான் அதுதான் எல்லாத்துலேயுமே சொல்லுவேன். ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆதாரம் அப்படிங்கிறத விட நம்பிக்கைங்கிறது தான். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது இதெல்லாம் இருக்குது. இப்படி பண்ணலாம். மருதாணியை அரைச்சி என்ன பண்ணுங்க, மருதாணியை அரைச்சி அதை கொஞ்சம் தண்ணியில் கலந்து வீடு பூரா தெளித்து விடலாம். தரித்திரங்கள் கஷ்டங்களெல்லாம் விலகிடும். மருதாணியை அரைச்சி, நான் சொல்கிறது எல்லாமே அந்த கோன் கிடையாது, நல்லா முடிவு பண்ணிடணும். கோனை பற்றி நம்ம பேசலை, அது எல்லாரும் வைக்கிறோம், நான் கூட நிறைய வச்சுருக்கேன் அது ஓகே. இந்த அரைக்கிறத சொல்கிறேன், நான் அரைச்சி வச்சுக்கிறத சொல்கிறேன். அதை என்ன பண்ணால் அரைச்சிட்டு வடை மாதிரி தட்டு, இந்த வரட்டி தட்டுறாங்கல்ல அந்த மாதிரி தட்டி வச்சுங்க. தட்டிட்டு அதை என்ன பண்ணணும்னா நல்லா காய வைக்கணும். நிழலில் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து பொடி பண்ணிங்கன்னா பொடி பொடியாக ஆகிடும். இல்லை மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கலாம், பொடி பொடியாக ஆகிடும் அது. அந்த பொடியை எடுத்து அந்த சாம்பிராணி இருக்குல்ல, நல்ல குவாலிட்டியான சாம்பிராணியோட கொஞ்சம் கலந்துக்கிட்டு அதில் வீட்டில் புகை போட்டிங்கன்னா ஐஸ்வர்யமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இது இந்த பொடியை, இந்த மருதாணி பொடியை பொடியாகவே விற்கிது, அது வேண்டாம். நம்ம அரைச்சிட்டு அதே மாதிரி இந்த மருதாணி அரைக்கும் போது சில பேர் சுண்ணாம்பு கலந்துக்குவாங்க, சில பேர் எலுமிச்சம்பழம் கலந்துக்குவாங்க, நல்லா சிவப்பாக இருக்கும்னு. அதெல்லாம் எதுவுமே கலக்கக்கூடாது. மருதாணினா மருதாணி மட்டுமே இருக்கணும், வேறு எதையும் கலக்கக்கூடாது. கலக்காமல் செஞ்சாலுமே நல்லா பிடிக்கும் அது. அப்போது இந்த பவுட்ரு மாதிரி பண்ணி நீங்கள் அந்த புகையில போட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த சுபிட்சமாக இருக்கும், நல்லாயிருக்கும் அது. இந்த சாம்பிராணி புகையில போடும்போது இது எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி இன்னொன்று வரட்டி மாதிரி தட்டி வச்சுக்கிங்க. தட்டிட்டு சாமி முன்னாடி அந்த வரட்டியை வச்சுட்டு, எது நான் சொன்னது மருதாணியில் செய்யப்பட்ட ஒரு வரட்டி மாதிரி வச்சுட்டு அதில் கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுவாங்க. அந்த கற்பூரம் எரிஞ்சு எரிஞ்சு அந்த இடம்லாம் தீஞ்சு போகும். கற்பூரம் காட்டி காட்டி அந்த இடம் தீஞ்சு, எது அந்த வரட்டியில் அந்த இடம்லாம் தீஞ்சு சாம்பல் மாதிரி ஆகிடும். அதை நெய்யில் குழச்சி நெத்தியில் இட்டுக்கணும்னா வசீகர சக்திகள் பெருகும், நல்லா வந்து வசீகரமாக இருக்கும் அப்படிங்கிறது. அது மாதிரி செய்யலாம். அடுத்தது இதே மருதாணி விதை இருக்குது பாருங்க. இந்த விதையை கொண்டாந்து ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து சின்னதாக மூட்டை கட்டி வீட்டு வாசலில் வச்சோம் அப்படின்னா துஷ்ட சக்திகள் வராது, சுப சக்திகள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு அது ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். மருதாணி விதையையும் இந்த கார்போ அரிசின்னு சொல்லிட்டு ஒரு விதை இருக்குது, அது வந்து நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். ரெண்டுத்தையும் கலந்து நம்ம வீட்டோடைய மேலே பின்னாடி முன்பக்கம் எல்லாத்துலேயும் அப்படி சும்மா தூவி விட்டுட்டோம் அப்படின்னாலுமே எந்த கெட்ட சக்தியிலையும் வீட்டை சுற்றி வராது. என்னமோ வீட்டை சுற்றுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்காது. அதுவும் ஒரு சுபிட்சமாக இருக்கும் மருதாணி விதைக்கு. மருதாணி செடியை வீட்டில் வைக்கலாம், பின்னாடி வைக்கலாம், முன்னாடி எங்கேனாலும் வைக்கலாம், அது பொதுவான விஷயம். இந்த மருதாணி இலைகளெல்லாம் பறித்து வந்து அதை தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது தீராத நோய் இருந்து, இப்போ நம்ம மருத்துவரை பார்க்குறோம், மருத்துவர்கிட்ட எவ்வளோ பார்த்தோம், நம்ம நினச்ச மாதிரி அந்த நோய் குறையில, இல்லை அந்த பிரச்சனை சரியாகலை அப்படின்னா இதை செஞ்சு பார்க்கலாம். நீங்கள் மருதாணி இலையை பறிச்சுட்டு வந்து அது என்னைக்கு பறிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேய்பிறையில் பறிக்கணும். தேய்பிறை வரும் இல்லையா, அந்த தேய்பிறை காலத்தில் பறித்து நம்ம தலைக்கு வச்சு படுத்துக்கலாம். தலகாணி கீழே வச்சு படுத்துக்கிட்டோம்னா அந்த தேய்பிறை முடிஞ்சு வளர்பிறை வரும்போது எடுத்து எடுத்து போய் எங்கன்னா தண்ணியில் போட்டுடணும். ஏரியில் குளத்துல எங்கனாலும் போட்டுடலாம் அந்த மருதாணி இதை. இதை மாதிரி செய்துட்டு வந்தோம்னால் அவ தீராத ஒரு வியாதியை கூட ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்னு ஒரு நம்பப்படுற ஒரு விஷயமா இருக்கும். அதை நம்ம செய்யலாம். அடுத்தது இந்த மருதாணியோடைய குச்சி இருக்குது பாருங்கள், மருதாணி குச்சி. அந்த மருதாணி குச்சியை நம்ம வாகனங்களில் வச்சுக்கலாம். அது விபத்துகளெல்லாம் தடுக்கிற சக்தி அதுக்கு இருக்குது. ஏன்னா மருதாணியை பற்றி வரலாற்று கதை நான் பேசியிருக்கேன்ல, அதில் இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வச்சோம்னா விபத்துகள் தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மருதாணி குச்சிக்கு. அது இந்த மாதிரி மருதாணியை நல்லா அரைச்சி அதை பண்ணி அதை உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கணும். இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக ஒரு 9 உருண்டை பிடிச்சி அதை லைட்டாக தட்டிட்டு அதன் மேலே விளக்கு வச்சு அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எதை நினச்சி இந்த காரியம் செய்கிறோமோ, எந்த ஒரு விஷயம் நடக்கணும், கடனாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், காட்சியாக இருக்கட்டும், நமக்கு வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் 9 உருண்டை பிடிச்சி அந்த 9 உருண்டைக்கு மேலே அகல் விளக்கை வச்சு அழுத்தி அதில் வச்சு விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நினைத்த காரியங்கள் நடக்குங்கிறது பெரிய நம்பிக்கை மருதாணி உருண்டையில். அதுக்கு மேலே அப்புறம் நம்ம ஓரளவுக்கு முடிஞ்சு ஒரு மண்டலம் நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையும் தண்ணியில் கரைச்சி விட்டுறது நல்லது. அது இந்த மாதிரி மருதாணியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஒரு சத்ரு இருக்கிறாங்க, நமக்கு ஒரு எதிரி இருக்காங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, நியாயமான எதிரியாக இருக்கணும், தேவையில்லாமல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரொம்ப நமக்கு உண்மைக்குமே தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எதிரி அதே மாதிரி மருதாணி எடுத்துங்க, அரைச்ச மருதாணி எடுத்துங்க, இந்த 1 ரூபா காயினில் அப்படி அப்படி இப்படி அள்ளிக்கணும், காயினில் அள்ளி வச்சிடணும். அது மாதிரி ஒரு 11 காயினில் எடுத்து வச்சுங்க மருதாணியை அரைச்சதை. அதில் கற்பூரம் ஏற்றி சம்மந்தப்பட்டவங்களுடைய பேரை மனசில் நினச்சி அவங்க தொந்தரவு எனக்கு இருக்கக்கூடாது, அவங்க அழிஞ்சு போனெல்லாம் வேண்டாதீங்க, அதெல்லாம் தப்பு. அவங்க தொந்தரவு இருக்கக்கூடாது, எங்கள் மேலே கடுமையான விஷயங்கள் இருக்கக்கூடாது, கோபமும் இருக்கக்கூடாது, எங்கள் மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். இந்த நபர், ஒரு நபர் பேர், அவர் இப்போ ஆணோ பெண்ணோ முடிவு பண்ணி அப்படி மனசில் நினச்சி கற்பூரம் ஏற்றிட்டு வாங்க. 11 நாள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இதை கொண்டு போயிட்டு அந்த மருதாணி மேலே அந்த காயின் மேலே தானே அந்த மருதாணி அப்படி அப்படியே இருக்குது, அது காஞ்சிரும். நம்ம கற்பூரம் ஏற்ற ஏற்ற காஞ்சி போயிடும். அதெல்லாம் எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு இந்த 11 ரூபா காயினை யாருக்காவது தானமாக கொடுத்துட்டு வேண்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த நமக்கு இருந்த சத்ருவோடைய கொடுமை, சத்ருவோடைய கஷ்டம் நம்மளை தீர்ந்து போகிறதுக்கான வழி உண்டு. இப்படி இந்த மருதாணியோடைய விஷயம், மருதாணி புகை போடலாம். இப்போ நான் சொன்ன பாருங்க, அந்த சாம்பிராணியில் போடலான்ட்டு. அதே மாதிரி மருதாணி இலையை பறித்து நல்லா காய வச்சு அதை வீட்டில் ஒரு பாண்டு, ஒரு தட்டு, ஒரு பாண்டில் போட்டு கற்பூரம் போட்டு கொளுத்தலாம். ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த வெண்கடுகுன்னு ஒரு கடுகு இருக்கும் நாட்டு மருந்துகளில், அதை தூவிட்டு ஏற்றுனீங்கன்னா வீட்டில் இருக்கிற கூடிய அந்த அமானுஷ்ய கெட்ட சக்திகள் ஒரு மாதிரி இருக்குது அந்த வீட்டில், என்னமோ ஒரு தொந்தரவாக இருக்குன்றதெல்லாம் அதில் சரியாக போயிடும். அது இது தோட்டத்துக்கெல்லாம் செய்கிறது உண்டு. அப்போது வீட்டில் பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தோட்டத்துக்கு பயன்படுத்தாத வீட்டுக்கு இது மாதிரி மருதாணியோடைய இலையை வந்து அந்த எரிக்கிற பழக்கம் உண்டு. அந்த மாதிரி பண்ணாலும் வீட்டுக்கே பண்ணலாம். அது இந்த மாதிரி செய்து பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சம் இருக்கும். நமக்கு வந்து நிறைய ஒரு நிறைய அலைஞ்சு அலைஞ்சு ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குது. 10 வாட்டி போகிறோம், 10 வாட்டி வரோம், அந்த காரியம் நடக்கவே மாட்டேங்குதுன்னா மருதாணியை வந்து பாதத்தில் வச்சுக்கோங்க. பொதுவாக பெண்கள் பாதத்தில் மருதாணி வைக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அடிப்பாதத்தில் நான் சொல்கிறது, அடிப்பாதத்தில் வச்சுக்கிட்டு அது இப்போ நைட்டு வச்சா காலைல உள்ள காஞ்சிரும், அது கலர் வருது வரலங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டாம். மருதாணி இருந்தால் அதுக்கப்புறம் போய் வந்து பாருங்கள், அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கும். ரொம்ப அலைச்சலை குறைக்கும். ஒரு காரியமாக நம்ம நிறைய அலையிறோம் அப்படின்னா அந்த அந்த அலைச்சலை குறைக்கிறதுக்கு அந்த மருதாணிக்கான சக்திகள் உண்டு. நல்ல விஷயம் பேச போகிறோம் அப்படின்னா, குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம், இல்லை நம்ம ஒரு வேண்டுதலை நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னாலும் மருதாணி கையில் வச்சுக்கின்னு செஞ்சிங்கன்னா அது வந்து சுபிட்சம் இருக்கும். 1 2 தப்பாக இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணிக்கும். ஏன்னா மருதாணிக்கு அத்தனை எல்லா தெய்வங்களும் வந்து பிரியப்படுறது மருதாணி. அதனால தான் எல்லா சாமி படங்கள்லையும் மருதாணி இருக்கும். சில வீட்டுங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மருதாணி அரைச்சி சுவாமிக்கே வச்சு விட்ருவாங்க. அந்த ஃபோட்டோலேயே கையிலெல்லாம் இப்போ நம்ம எப்படி சந்தனம் போட்டு வைக்கிறோம் அந்த மாதிரி மருதாணியவே வச்சு விட்றவங்கெல்லாம் இருக்காங்க. அவ்வளோ மருதாணி மேலே பிரியமுடையவர்கள். எல்லா கடவுளுக்குமே மருதாணி பிடிக்கும். நான் கூட வீடியோவில் பேசியிருப்பேன். நல்லா மருதாணி. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், மருதாணி அரைச்சிங்க அப்படின்னா அரைச்சி, இப்போ நான் இருக்கிறேன், நான் அரைச்சி நானே வச்சுக்கூடாது. மருதாணி யாருக்காவது கொஞ்சம் கொடுக்கணும். நீங்கள் பக்கத்து வீட்டு, எதிர் வீடு, இல்லை நம்ம வீட்டில் இன்னொருத்தர், ஒரு நபர் பயன்படுத்தக்கூடாது. எப்படி வந்து இனிப்பை தனியாக சாப்பிட்டா தோஷம். இனிப்பு இருக்கு இல்லையா, இப்போ ஒரு பால்கோவா, ஒரு அல்வா, இனிப்பு ஏதோ ஒரு எந்த இனிப்பாக இருந்தாலும் தனியாக சாப்பிடக்கூடாது, தோஷம். கொஞ்சம் எடுத்து யாருக்காவது தானமாக கொடுக்கணும், இல்லை கொஞ்சோண்டு கிள்ளி எறும்புக்காவது போட்டுடணும். தன்னந்தனியாக உட்காந்து இனிப்பு சாப்பிட்டா தோஷம். யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிட்றது சிறப்பு. அதே மாதிரி தான் மருதாணியும் நீங்கள் தனியாக வச்சுக்கூடாது. யாருக்காவது கொஞ்சம் கொடுங்க. யாருக்குமே இல்லைனாலும் கொஞ்சம் எடுத்து எங்கேயாவது கொஞ்சம் வச்சுட்டு அப்படி கூட பண்ணிட்டு பண்ணலாம் நீங்கள். மருதாணிக்கு அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி மருதாணி நிறைய அரைச்சி தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தோம்னா ஐஸ்வர்யம் பெருகும். இப்போ நான் அங்கே அரைச்சிருக்கிறேன், நான் தாராளமாக அரைச்சி நான் கொஞ்சம் எடுத்துன்னு கொஞ்சம் எடுத்து பக்கத்து வீடு, எதிர் வீடோ, இல்லை ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி நம்ம சொந்தக்காரர் இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க இருக்குன்னா கொடுக்கலாம்.
அந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப நல்லது. மருதாணியை வந்து 10 பேருக்கு வச்சு விட்றது நல்லது. இன்றைக்கி கோனா போட்டு வைக்கிறீங்க, அது ஓகே, அது கூட கணக்கில் எடுத்துக்கலாம். அது இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, மொதல் நாளே போகிறீங்கன்னா கொஞ்சம் அரைச்சி கொண்டு போயிடுங்க. கொண்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு வச்சு விடலாம் மருதாணி. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது சுபிட்சம் பெருகும், வீட்டில் நன்மை நடக்கும், சுபிட்சம் பெருகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும், மருதவாசினியுடைய அனுகூலம் கிடைக்கும். மருதவாசினியுடைய அனுகூலம் யாருன்னா சனி பகவான், சுக்கிர பகவான், யமதர்மன், இவங்கெல்லாம் அப்படியே மருதவாசினியை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா அவள் வாங்கின வரம் அப்படி, இவங்களுடைய தொல்லைகள்லாம் நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. சீதா பிராட்டியார் அதாவது அசோக வனத்தில் வச்சிருந்ததாக சொல்கிறாங்க. அதாவது கடத்தின்னு போயிட்டு எத்துமே அசோக வனத்தில், அசோக வனம்ங்கிறது மருதாணி தோட்டம், மருதாணி வாங்கின வரம் அது ஒரு காலத்தில். அதனால தான் சீதா வந்து மருதாணி கிட்ட தான் பேசிக்குவாங்களாம். தன்னந்தனியாக தானே கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்தாங்க இலங்கையில். அப்போது வரலாற்று கதையை சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது அந்த அசோகவனத்தில் தான் சீதா பிராட்டியார் வச்சுருந்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுது இல்லையா? அங்கே வந்து மருதாணி தோட்டம், அசோகவனம்னா மருதாணி, அந்த மருதாணிக்கிட்ட தான் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். மருதாணி ஊங்கொட்டி கதையை கேட்குமா, அந்த அம்மாவுடைய சோக கதைகள் அந்த மாதிரி, நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்க, உங்க சீக்கிரம் நன்மை நடக்கும் அப்படின்னு. அப்போது சீதா பிராட்டிக்கு பாதுகாப்பாக இருந்தது இந்த ஒரு தோழியாக இருந்தது எதுன்னா இந்த மருதாணி செடின்ற சில குறிப்புகள் இருக்குது. இதை பற்றி நான் பெரிய வீடியோ ஒரு 1.5 மணி நேரத்துக்கு வீடியோ பேசி போட்டேன். ஓடாதுன்னு நினச்சி போட்டோம், எத்தனையோ லட்சம் பேர் பார்த்தாங்க. ஏன்னா முழு வரலாறுகளை அதில் சொல்லியிருப்பேன் நான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.